வணக்கம் நண்பர்களே, இன்றைய வீடியோவில் நாம் பேசப்போகும் ஒரு சிறிய ஆனால் சக்தி வாய்ந்த மூலிகை krambu, clove. நம் சமையலில் பயன்படுத்தப்படுவதோடு மட்டுமல்லாமல் இது ஒரு அற்புத மருத்துவ மூலிகையாகவும் இருக்கிறது. என்னவென்று தெரியுமா? ஒரு krambu போதும் நம் உடலை பலவிதமான பிரச்சனைகளில் இருந்து காக்க. இத பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ள வீடியோவை முடியும் வரை பாருங்கப்பா. கிராம்பை பற்றிய சுகாதார நன்மைகள் மற்றும் மக்களுக்கு தெரியாத சில உண்மைகள். நாக்கு புற்றுநோய் தடுப்பு. கிராம்பில் உள்ள யூஜெனால் என்ற பொருள் வாயு மற்றும் நாக்கு புற்றுநோயை தடுக்கும் திறன் கொண்டது. இது மிகவும் வலிமையான ஆன்டி கேன்சர் தன்மை கொண்டது. இது பலருக்கு தெரியாது. ஒன்றாவது, இன்சுலின் சென்சிட்டிவிட்டி அதிகரிக்கும். டயபெட்டிக்குகளுக்கு இது ஒரு பயனுள்ள மூலிகை. krambu இன்சுலின் சரியாக செயல்பட உதவுகிறது. இரத்த சர்க்கரை நிலையை கட்டுப்படுத்தும் சக்தி உள்ளது. இரண்டாம், லிவர் கல்லீரல் பாதுகாப்பு. கிராம்பில் உள்ள ஆக்சிடென்ட்கள் லிவர் செல்களை பாதுகாக்கும். குறிப்பாக நான் ஆல்கோஹாலிக் ஃபேட்டி லிவர் டிசீஸ் உள்ளவர்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கலாம். மூன்றாவது, எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். krambu தினமும் ஒரு சேர்த்தால் உடல் இம்யூனிட்டி பலம் பெறுகிறது. இது எதிர் வைரஸ், எதிர்பாக்டீரியல் தன்மை கொண்டது. நான்காவது, மூளை நரம்பு செயல்பாடு மேம்பாடு. கிராம்பில் உள்ள சத்துக்கள் நினைவு திறன், ஒருமுக பார்வை, நரம்பியல் ஆரோக்கியத்திற்கு ஆதரவளிக்கின்றன. சில ஆய்வுகள் இது ஆல்சிமர்ஸ் உள்ளிட்ட நரம்பியல் பிரச்சனைகளை தடுக்கலாம் என கூறுகின்றன. ஐந்தாவது, மூளையில் டோபமின் திரவியத்தை தூண்டும். இது மனச்சோர்வை குறைக்க உதவும் மூட் என்ஹான்சராக செயல்படுகிறது. தெரியாத பக்க விளைவுகள், லெஸ்ஸர் நோன் சைடு எஃபெக்ட்ஸ். இரத்தம் தடுக்காமல் வெளியேற வாய்ப்பு. கிராம்பில் உள்ள யூஜ்னால் ஒரு இயற்கை பிளட் தின்னர். இது குறிப்பாக சர்ஜரிக்கு முன்பாக அல்லது ஆல்ரெடி தின்னிங் மெடிகேஷன்ஸ் எடுத்துக்கொள்பவர்களுக்கு அபாயகரமானது. நம்ம உணவுகளில் சேரும் ஒரு சாதாரண krambu இத்தனை வித்தியாசமான மருத்துவ நன்மைகள் கொண்டது என்பதை கேட்டு ஆச்சரியமா இருக்கு இல்லையா? ஆனால் எதையும் அளவோடு பயன்படுத்தினால்தான் அது நமக்கு நல்லது. இது போன்ற தகவல்களுக்காக லைக், சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you மக்கால.